272 கோடியே 80 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுமார் 3000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கக்கூடிய 400 கில்நெட் படகுகள், 250 ஃபைபர் படகுகள் நிறுத்துகிற வசதியோட 60,000 மீன்களை கையாளக்கூடிய வசதிகளோடு இருக்க இந்த சூரை மீன்பிடி துறைமுகத்தை திறந்து வச்சு உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். கடின உழைப்பால, தியாகத்தால நம்மளோட பண்பாட்டோட ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய மீனவ தோழர்களுடைய வளர்ச்சிக்கு இந்த துறைமுகம் பெரும் வாய்ப்பா இருக்கும் என்று நான் நம்புகிறேன். சென்னையோட வளர்ச்சியில பழவேற்காட்டிலிருந்து கோவளம் வரைக்கும் மீனவ கிராமங்களோட பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. இப்படிப்பட்ட மீனவர்களுடைய நலனையும் வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்கிறது என்பது நம்ம தமிழ் சமுதாயத்தை, பண்பாட்டை காக்கிறதுக்கு சமம். அந்த கடமையை நம்ம திராவிட மாடல் அரசு சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது.